தமிழக வெற்றி கழகம் வந்து தமிழர்களோட வெற்றி கழகம், தமிழகத்தின் எதிர்காலம். தமிழக வெற்றி கழகம் வெல்லட்டும்.
எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரே தலைவர். நம்ம கக்கனோடலாம் வாழ்ந்ததில்லை பெரிய அரசியல் தலைவரோட. ஆனால் இப்போ நிகழ்கால தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளைய தளபதி அண்ணனோட நம்ம வாழ்றது வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். சொல்லுக்கு நீ, செயலுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு எதிர்காலத்தில் 2026இல் நல்ல தமிழக முதல்வரை அனைத்து மாணவர்களும் மாணவிகளும் இளைஞர்களும் சிறப்பாக செயல்பட்டு, ஒரே அரைச்சமாவே அரைச்சு போர் அடிச்சு போச்சுங்க சட்டசபையில். நீ வரவுடைய எல்லா அமைச்சர்களும் ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் மணிக்கு போட்டு அனைத்து துறைகளிலும் அண்ணனுடைய தலைமையில் நம்ம எல்லாருமே சிறப்பாக செயல்படுவோம். என்னுடைய நன்றி கலந்த பாராட்டுகள்.
இதை நீங்கள் எப்பயுமே கண்டினியூ பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெரிய
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒரு 5 நிமிஷம் லைட்டாக சாப்பிட்டு வந்துடுறேன். I'll see you soon.
நம்மளுடைய தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பற்றி ஒரு கவிதை வாசிக்க வந்துள்ளேன். தாய்க்கு தலைமகனாய், தமிழகத்தின் தங்க மகனாய், இளைஞர்களுக்கு வெள்ளி மகனாய், விண்ணையும் முட்டும் வெற்றி மகனாய் திகழும் எங்கள் அண்ணன் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நாளைய தீர்ப்பை நல்ல தீர்ப்பாய் 2026இல் வழங்க திகழும் சிறந்த தலைவர் எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரே தலைவர். நம்ம கக்கனோடலாம் வாழ்ந்ததில்லை பெரிய அரசியல் தலைவரோட. ஆனால் இப்போ நிகழ்கால தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளைய தளபதி அண்ணனோட நம்ம வாழ்றது வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். கல்விக்காக மாணவர்களை ஊக்குவிக்கிறதுக்கு இந்த ஒரு செயல்முறை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது மேலும் மேலும் தொடரணும். கட்டுப்பட்டு எதிர்காலத்தில் 2026இல் நல்ல தமிழக முதல்வரை அனைத்து மாணவர்களும் மாணவிகளும் இளைஞர்களும் சிறப்பாக செயல்பட்டு, ஒரே அரைச்சமாவே அரைச்சு போர் அடிச்சு போச்சுங்க சட்டசபையில். நீ வரவுடைய எல்லா அமைச்சர்களும் ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் மணிக்கு போட்டு அனைத்து துறைகளிலும் அண்ணனுடைய தலைமையில் நம்ம எல்லாருமே சிறப்பாக செயல்படுவோம். என்னுடைய நன்றி கலந்த பாராட்டுகள்.
அகஸ்டின் மெட்ரிகுலேஷன்ற ஸ்கூலில் 14 வருஷமாக ஒரே ஸ்கூலில் தான் படிக்காக அந்த ஸ்கூலுக்கே பெருமை சேர்த்துருக்கிறா. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கிறா. இந்த வாய்ப்பை வந்து அவளுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது விஜய் சார் தான். ஏன்னா அவளோட 3 வயசில் வந்து அவரை நேரில் பார்த்து ஒரு ஹக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டா. வேட்டைக்காரன் படம் பார்த்து ஒவ்வொரு படம் பார்க்கும்போதும் என்னோட குழந்தை வந்து அவரை பார்க்கணும், நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா. ஆனால் இன்னைக்கு வந்து இப்படி ஒரு விருது வாங்குற விழால அவரை பாப்பா நேரில் பார்த்து பேசுவான்னு அவளே நினைக்கல. அவளோட கனவு நிறைவேறி இருக்கு.
கோட்டை கரஸ் சார், சாம்ராஜ் சுரேஷ் சார் அவர்களுக்கும், பிரின்சிபல் சார் செல்வராஜ் சார் அவர்களுக்கும், அவருடைய subject teachers Jaya, Manimekalai miss, Nivetha ma'am, அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி செகண்டாக வந்து விஜய் அண்ணனுக்கு சொல்லணும். ஏன்னா எங்கள் பொண்ணு வந்து பயங்கர விஜய் ஃபேன். அவன் மட்டும் இல்லை, நானுமே வந்து அவங்க பேரண்ட்ஸுங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. ஆனால் நான் எங்கள் ஐஷுக்கு நன்றி சொல்கிற ஆசைப்பட்றேன். ஏன்னா அவளால் தான் நான் விஜய் அண்ணனை பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, உண்மையாகவே சொல்கிறேன். இன்னொன்று பெயரிலும் விஜய் thank you very much தான். அதே மாதிரி உங்களுடைய இவ்வளோ நேரத்தை வீணாக்கி எந்த நெளிவும் சுழிவும் இல்லாமல் எல்லா ஸ்டூடெண்ட்டையுமே நல்லா அவங்கள கௌரவச்சுனா, அதே மாதிரி பசியோடு வந்த எங்களுக்கு எல்லாருக்குமே சிறந்த உணவு கொடுத்தீங்க. Very very great Vijay Anna, thank you so much.